நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். உன் கண்களை ஏறெடுத்து பார் என்கிற இவ்வருடத்திற்கான தியான தலைப்பிலே இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறது, நாம் துன்மார்க்கனை அல்ல உத்தமனை நோக்கி பார்த்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகும். சங்கீதம் 37:37 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம் என்று சொல்லுகிறார். அதற்கு முந்தின வாக்கியங்களை நாம் பார்க்கும் பொழுது ஒரு துன்மார்க்கனுடைய முடிவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாக்கியத்திலே ஒரு உத்தமனுடைய வாழ்க்கையின் முடிவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளை கவனித்து தேவனுடைய பிள்ளைகள் உத்தமனையும் செம்மையானவனையும் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். உறவுகளாக இருந்தாலும் கூட அவன் உத்தமனாய் இல்லாதிருப்பான் என்றால் அவனை நாம் பின்பற்றக்கூடாது என்பது தேவன் நமக்கு சொல்லி இருக்கின்ற ஒரு பெரிய பாடமாய் இருக்கிறது. நாம் விரும்பாதவனாய் இருந்தாலும் கூட அவன் உத்தமனாகவும் செம்மையானவனாகவும் இருந்தால் கூட அவனை நாம் பின்பற்றித்தான் ஆக வேண்டும். அவன் மேல் வெறுப்புகளையும் கோபங்களையும் நாம் காண்பிக்க கூடாது என்பது தேவன் நமக்கு கற்று தந்திருக்கிற நல்லதொரு பாடம். தேவன் இந்த பூமியை செம்மையாகவே உண்டாக்கினார், மனிதனையும் செம்மையானவனாகவே உண்டாக்கினார். ஆனால் பாவத்து நிமித்தம் பூமியானது மனுஷனால் சீர்கெட்டு போயிடுச்சு. மனுஷனும் தன் வழியை கெடுத்து கொண்டான். இதனை பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே அழகாக சொல்லுகின்றார். இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள் என்று அங்கே சாலமன் ஞானி எடுத்து சொல்லுகின்றார். பூமியை பிசாசானவன் தன் ஆதீனத்தில் வைத்து கொண்டு கொடுமையான காரியங்களை அரங்கேற்றுகிறான். ஆகையினால்தான் பூமி எல்லாம் பொல்லாங்கனுக்குள் விழுந்து கிடக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய யோவான் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே அழகாக நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அந்த வாக்கியத்தை நாம் படிப்போமா?
நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதென்றும் அறிந்திருக்கிறோம். இந்த அறிவு நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்று அந்த ஆக்கியோன் விரும்புகின்றார். பரிசுத்த ஆவியானவர் கூட நம் கண் முன்னாடி நடப்பவைகள் தீமையானவைகளாய் இருக்கிறது என்பதை அறிந்து நாம் உத்தமர்கள் இன்னார் என்று அறிந்து விசாரித்து அந்த வழியிலே நடக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பமாயிருக்கிறது. இந்த பொல்லாங்கன் மனிதர்களுக்குள் களைகளாகிய தீமைகளை விதைத்து மனிதர்களை துன்மார்க்கர்களாக்க மாற்றுகிறான் என்று இயேசு கிறிஸ்து அவர் தன்னுடைய விதைகள் குறித்த உவமையிலே சொல்லி இருக்கிறார். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 24 முதல் 30 வரை உள்ள வாக்கியங்களை நாம் வாசிக்கும் பொழுது இதை அறிய முடிகின்றது. பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைகளுக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது. வீட்டெஜமானுடைய வேலைக்காரர் அவனிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீரல்லவா? பின்னை அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். அதற்கு அவன், சத்துரு அதை செய்தான் என்றான். அப்பொழுது வேலைக்காரர், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமையையும் கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவனை நோக்கி, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னார். துன்மார்க்கன் நம் கண் முன்னாடி வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவனை நாம் கவனிக்க கூடாது என்பதுதான் இந்த உவமையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாய் இருக்கிறது. இந்த துன்மார்க்கன் குறித்து யோபு பக்தன் தன்னுடைய 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரை உள்ள பகுதிகளை வாசிக்கும் பொழுது நாம் காண்கின்றோம். அதிலே 14ம் 15ம் வசனங்களை நான் வாசிக்கின்றேன். அவர்கள் தேவனை நோக்கி, எங்களை விட்டு விலகி இரும், உம்முடைய வழிகளை நாங்கள் அறிய விரும்பவில்லை. சர்வ வல்லவரை நாங்கள் சேவிக்க அவர் யாரு? அவரை நோக்கி ஜெபம் பண்ணுவதனால் நமக்கு பிரயோஜனம் என்ன என்று துன்மார்க்கர்கள் இப்படி சொல்லுகிறார்கள். சங்கீதம் 37 தாவீது ராஜா இப்படி சொல்லுகிறார். 12ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரை உள்ள பகுதியிலே, துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பற்கடிக்கிறான். ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார். அவனுடைய நாள் வருகிறதென்று காண்கிறார். சிறுமையும் எளிமையுமானவனை மடிவிக்கவும் செம்மை மார்க்கத்தாரை விழப்பண்ணவும் துன்மார்க்கர் பட்டயத்தை உருவி தங்கள் வில்லை நாணேற்றுகிறார்கள். ஆனாலும் அவர்கள் பட்டயம் அவர்களுடைய இருதயத்திற்குள் உருவிப்போம், அவர்கள் வில்லுகள் முறியும் என்று ஆண்டவர் இப்படி இந்த சங்கீதக்காரன் தாவீது மூலமாக சொல்லுகிறார். இந்த துன்மார்க்கர்களின் வாழ்வு சீக்கிரத்தில் முடிந்து போகும் என்பதுதான் யோபு 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தின் கூற்றாயிருக்கிறது. இதனைத்தான் சங்கீதம் 37 35 36 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன், அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல் தழைத்தவனாயிருந்தான். ஆனாலும் அவன் ஒளிந்து போனான் பாருங்கள், அவன் இல்லை, அவனை தேடினேன், அவன் காணப்படவே இல்லை என்று தாவீது ராஜா கூறுகிறார். இதே சங்கீதம் 37 10ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது இதே காரியங்களை நாம் அறிய முடியும். அதுல 32ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது, துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான். கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை. அவன் நியாயம் விசாரிக்கப்படுகையில் அவனை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினால் தாவீது சொல்லுகிறார், துன்மார்க்கர்களின் செல்வத்திரட்சியை பார்த்து அவனை நோக்கி கொண்டிராதே, ஏழையாயிருந்தாலும் உத்தமனை நோக்கி பார்க்க வேண்டும் என்று அழகாக சொல்லுகிறார். இப்பொழுது சங்கீதம் 37:37 நாம் வாசிப்போமா? நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்து அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். துன்மார்க்கனுடைய துவக்கம் நன்றாக இருக்கும், அவனுடைய முடிவு அழிவாக இருக்கும். உத்தமனுடைய துவக்கம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், மனிதர்கள் பின்பற்ற கூடாதவைகளை போல காணப்படும். இவனை பின்பற்றினா நமக்கு ஒரு டீ தண்ணி கூட கிடைக்காது என்று சொல்லப்படக்கூடிய சூழல் தான் இருக்கும். ஆனாலும் இந்த உத்தமனுடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும். ஏனெனில் துன்மார்க்கனோடு தேவன் இருப்பதில்லை, உத்தமர்களோட செம்மையான இருதயம் உள்ளவர்களோடு தேவன் இருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த உத்தமர்களை குறித்து இதே 37ஆம் சங்கீதம் 23 முதல் 26 உள்ள வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். அவனுடைய வழியின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் தமது வலதுகையினால் அவனை தாங்குகிறார். நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன். ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். இப்படிப்பட்ட உத்தமனையும் செம்மையானவனை பார்த்து தேவ பிள்ளைகளாகிய நாம் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே எப்பொழுதும் உத்தமனை பார்த்து நடவுங்கள். அவன் இந்த பூமியிலே வாழ்ந்திருக்கிறான். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், செம்மையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள், உத்தமர்கள் அதிலே தங்கி இருப்பார்கள். துன்மார்க்கரோ பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள், துரோகிகள் அதில் இராதபடிக்கு நிர்மூலமாவார்கள். உத்தமன் காக்கப்படுகிறான், உத்தமன் செழித்திருப்பான், உத்தமனுக்கே கர்த்தர் துணையாக இருக்கிறார். ஆகையினாலே அவன் எளியவனாய் இருந்தாலும் வறியவனாய் இருந்தாலும் அழகில்லாதவனாய் இருந்தாலும் பார்ப்பதற்கு ரூபமற்றவனைப் போல இருந்தாலும் அவன் உத்தமனாகவும் செம்மையானவனாகவும் இருப்பதனாலே அவனையே பார்த்து நடப்போம். நம்முடைய தேவன் உத்தமராய் இருக்கிறார், செம்மையானவராய் இருக்கிறார், அவர் நல்லவராகவே இருக்கிறார். அவரை பார்த்து நடக்கிற தேவ மனிதர்கள் நமக்கு முன்னாடி நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஏறிட்டு பார்த்து நாம் நடக்க கற்றுக்கொள்வோம் என்றால் நம்முடைய நடைகள் பிசகி போவதில்லை, நம்மை யாரும் மேற்கொள்வதில்லை, நாம் எந்த பள்ளங்களிலும் விழுவதில்லை. நம்மை வழிநடத்தி செல்ல கர்த்தர் நம்மோடு கூட பயணிக்கின்றார். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் உத்தமர்களை பின்பற்றி பரலோக ராஜ்யத்துக்கு நாங்கள் வர வேண்டும். பவுல் சொன்னார், என்னை பின்பற்றுங்கள், நான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவது போல நீங்கள் என்னை பின்பற்றி வாருங்கள். நாம் யாவரும் சேர்ந்து இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு பயணமாவோம் என்று எங்களுக்கு கற்பித்து கொடுத்ததை நாங்கள் ஆண்டவரே எங்கள் மனக்கண் முன் வைத்து உத்தமர்களையும் செம்மையானவர்களையும் பார்த்து நாங்கள் நடந்து இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு நாங்கள் வந்து சேர எங்களை தகுதியுள்ளவர்களாக மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.